நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பறிபோன முதல்வருடைய அதிகாரம், அதிரடி காட்டிய உயர் நீதிமன்றம், போட்டி அரசாங்கத்தை பொளந்து கட்டிய நீதியரசர். நம்ம முதல்வர் வந்து ஒரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி நடத்துகின்றாராம். அவருக்கு இணையாக சில பேர் போட்டி அரசாங்கத்தை நடத்துகின்றார்களாம். இதை கண்டு நீதியரசர் மனம் வெதும்பி இது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு கருத்து தெரிவித்திருக்கின்றார். யார் போட்டி அரசாங்கம் நடத்துவது முதல்வருக்கு இணையாக, அவற்றை தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்களை பொறுத்த வரைக்கும் என்னிடத்துல சில பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஏன்னு சென்னையில வந்து 9வது நாளாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வாக்குறுதி அளித்த அரசாங்கமானது துப்புரவு பணியாளர்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லையாம். இன்னைக்கு சென்னையில குறிப்பா வடசென்னை பகுதியில் டன் கணக்கான குப்பையானது தேங்கி கிடக்கிறதா. ஏற்கனவே தேங்கி கிடக்கின்ற குப்பையை அகற்றுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும் என்றே தெரியாதாம். ஆனா அனுதினமும் சேருகின்ற குப்பையை எப்ப அகற்ற போறாங்கன்னு தெரியலையே. அதனால இந்த அரசாங்கமானது தூய்மை பணியாளர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றி சென்னையை சுத்தமா வச்சிருக்க உதவி பண்ணணும். நம்ம நாட்டில் இருக்கிறவனை பொறுத்த வரைக்கும் குப்பையை சரியா குப்பை தொட்டில் போட மாட்டான், கண்ட இடத்துல வீசி எறிஞ்சிட்டு போவான். கொரோனா காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் குப்பையை அகற்றுவது சவாலான பணிதான். நாற்றம் எடுக்கும். இப்படி நாற்றம் எடுக்கின்ற பணியை சிரமேல் ஏற்று பணி செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவங்க போராட்டத்தில் கலந்து கொண்டு, நான் முதலமைச்சர் ஆன பிறகு உங்களுடைய கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்றுகின்றேன் என்று உத்தரவாதம் அளித்தாராம். ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா வந்த பிறகு 9 நாள் ஆச்சான். 9 நாள் ஆன பிறகு கூட வாக்குறுதி அளித்தவர் வந்து பார்க்கவே இல்லையா. துணை முதலமைச்சராவது வருவார் என்று பார்க்கின்ற போது வரவே இல்லையா. மேயர் வருகின்றார்களாம், இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இருக்க முடியுமா என்று சொல்லிட்டு முதல்வர் புகழ் பாடிட்டு போறாங்களாம். உங்களுடன் முதல்வர் அவர்கள் டீ அருந்திய காட்சிகள்லாம் பார்க்கலையா? உங்களுடைய கஷ்டத்தை முதல்வர் அறிந்து கொள்ளாமல் இருப்பாரா? உங்களுடன் ஒருவர் தாங்க முதல்வர் அப்படின்னு ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு போறாங்களாம். பணிக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களாம். ஆனா துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க. முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அப்படி இல்லையா தொடர்ந்து வேலை செய்யாது விடுங்க. நீங்க கான்ட்ராக்ட் பேசிஸ்ல பல பேரை கொண்டு வந்து இங்க இறக்கிட்டீங்கன்னா, துப்புரவு பணி செய்வதற்கு தனியார் மயமாக்கப்பட்ட ஆட்களை கொண்டு வந்து இறக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் வேலை பார்ப்பாங்க. அப்ப நாங்க எங்க போய் வேலை பார்க்கறது?
அதனால இதை தனியார் துறைக்கு மாற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். நாங்கெல்லாம் 15-20 வருஷமா இங்கே வேலை பார்த்துட்டோம். இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் வேலை இல்லைன்னா கூட அடுப்பு எரியாது. இப்படி இருக்கும்போது தனியார் துறையை கொண்டு வந்து இதில் இறக்குறீங்களே, நியாயமா இருக்குமா? நீங்கள் பர்மனெண்ட் தான் பண்ணல, ஆனால் தனியார் துறையை கொண்டு வந்து இறக்கி பிரைவேட் ஆள் மூலமாக எங்கள் வேலையை பறிக்கிறீங்களே, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு துப்புரவு பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருக்கின்றார்களாம். வாழ்வாதாரமற்று நிற்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களை பற்றி நீங்கள் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் என்னை கேட்டாங்க. நான் திமுக ஆட்சி வந்த பிறகு ஆசிரியர்களுக்கு ஆதரவாகவோ இல்லை காவல்துறைக்கு ஆதரவாகவோ இல்லை அடிமட்ட வேலை செய்யக்கூடிய நம் தோழர்களாக இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாகவோ நான் பேசுனதே கிடையாதுங்க. ஏன்னா எல்லா மட்ட ஊழியர்களுக்கும் திமுக அரசாங்கம் அமைந்த உடனே நிவாரணம் கிடைக்கும், கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று சொல்லிட்டு எதிர்கட்சி வரிசையில் வாக்குறுதி அளித்த முதலமைச்சர் அவங்களை ஏமாற்றுகின்றார். போராட்டம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அமைச்சர் பெருமக்கள் வந்து வாக்குறுதி அளிக்கின்றார்கள், போராட்டத்தை கைவிடுகின்றார்கள், மீண்டும் பணிக்கு திரும்புகின்றார்கள், மீண்டும் அமைச்சர் தந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. இப்படி தொடர்ச்சியாக 4.5 ஆண்டு காலம் ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள் இந்த அரசு ஊழியர்களை ஒட்டுமொத்த பேரையும். ஆனால் எந்த தேர்தலையாவது ஒரே ஒரு தேர்தலில் இந்த அரசு ஊழியர்கள், அடிமட்ட ஊழியராக இருக்கலாம், இல்லை ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கலாம், யாராவது ஒருத்தர் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சு திமுகவுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்களா? இல்ல திமுகவுக்கு எதிராக வாக்களிப்போம் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? தமிழகத்துல எத்தனையோ தொழிற்சங்கங்கள் இருக்குது. அத்தனை தொழிற்சங்கமும் இன்னைக்கு களத்துல இறங்கி போக்குவரத்து ஊழியர்களுக்காகவோ இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்காகவோ ஒன்று சேர்ந்து போராடி இருக்கின்றார்களா? அப்போ இவங்களுடைய உரிமையை பெறுவதற்கு இவங்க போராட்டம் நடத்துறாங்க. ஆனா அதை பற்றி அரசாங்கமானது கவலைப்படவே இல்லை. அது மட்டும் கிடையாது, இத்தனை நாள் உழைச்சிருக்கிறாங்க, இவங்களுக்கான அங்கீகாரத்தை தருவோம் என்று உத்தரவாதம் அளித்த இந்த அரசாங்கமானது அதை நிறைவேற்றவே இல்லை. இப்படி மொத்தமாக புறக்கணிக்கிறது. ஆனா திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து அரசாங்கமானது நாங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகின்றோம் சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு பணி நியமன ஆணை கொடுத்துருவாங்க. அடுத்தது எங்களுக்கும் கிடைக்கும் என்று நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் 2026 மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இன்னும் நிரந்தரம் செய்யப்படாமல் இருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் நிரந்தரம் செய்வோம். முதல் கட்டமாக நாங்கள் ஒரு 300 பேரை நிரந்தரம் செய்தோம். அடுத்ததாக இருக்கக்கூடிய 3000 பேரையும் நிரந்தரம் செய்வோம், அதற்கான பணிகளை தொடங்கிட்டோம், அதற்குள்ள எலெக்ஷன் வந்துடுச்சு அப்படின்னு இதே அரசு ஊழியர்களை இந்த அரசாங்கமானது ஏமாத்தும். அந்த தருணத்துல இந்த அரசு ஊழியர்களும் சரி, இந்த அடிமட்ட பணியாளர்களாக இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களும் சரி, யாருக்காக வாக்கு கேட்பாங்க? யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றி விட்டு தேர்தல் நெருக்கத்துல கண் துடைப்புக்காக ஒரு 300 பேரை நிரந்தரம் பண்ணி வெறும் 30 ரூபாய் சம்பளம் உயர்த்தி, நாங்க அடுத்த முறை வந்தா உங்களுடைய வாழ்க்கையில இன்பம் மலரப்போகுது, புது விடியல் பிறக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு மற்ற அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பர்மிட் பண்ண போறோம், மீண்டும் விடியல் ஆட்சி பிறந்தால் உங்க வாழ்க்கையில் விடியல் பிறக்கும். மத்திய அரசாங்கமானது தொடர்ச்சியாக நிதி புறக்கணிப்பை செய்து எந்த திட்டத்துக்கும் நிதி கொடுக்கல. நமக்கு நிதி பற்றாக்குறை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இப்படி கடுமையான நிதி சூழ்நிலையிலும் சரி, உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்க படிப்படியா நிறைவேற்றி கொண்டு வரோம். இதை நீங்க புரிந்து கொள்ள மாட்டீங்க. அதனால நிதி நிலைமை சரியான பிறகு பழைய ஓய்வூதிய திட்டமா இருக்கலாம், உங்களுடைய பணி நிரந்தரமா இருக்கலாம், ரெண்டாவது உங்களுடைய அடிப்படை கோரிக்கை இருக்க அத்தனையும் நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்த போறாங்க. அப்போ இந்த ஊழியர்களை என்ன பண்ண போறாங்க? மீண்டும் திமுக ஆட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த திமுக ஆட்சி இப்ப மட்டுமா இந்த மாதிரி வாக்குறுதியை கொடுக்குது? இல்ல இப்ப மட்டுமா ஆட்சி கட்டில ஏறி இருக்குது? இது 6வது முறை. 6 முறை உங்களை ஏமாற்றி இருக்கிறாங்க. ஆனா மாத்தி மாத்தி யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? அப்போ குட்ட குட்ட கொட்டுறான், உங்களுடைய உரிமையை பறிக்கிறான், காவல்துறையை விட்டு மிரட்டுறான். இன்னைக்கு கூட துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் நீங்க பணிக்கு திரும்பவில்லை என்றால் வழக்கு பதிவு செய்து உங்களை கைது செய்வோம் என்று ரிப்பன் பில்டிங்ல போஸ்ட் ஒட்டிருக்குது காவல்துறை. அதனால இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் கலைந்து செல்ல வேண்டும். ஆனால் நாங்க கடந்த காலங்களை எப்படிலாம் உழைச்சோம் தெரியுமா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுடன் வந்து டீ அருந்தி விட்டு போட்டோ எடுத்து விளம்பரம் தேடி, நான் சாமானியன்தான், துப்புரவு பணியாளர் கூட நிக்கிறேன் பாருங்க, அடித்தட்டு மக்களுடைய கவலையை அறிந்தவன் நான் ஒருத்தன் தான், எனக்கு ஓட்டு போடுங்கெல்லாம் பேசினாரு. ஆனா இன்னைக்கு அவரு பழம்பெரும் நடிகையை போய் சந்திக்கின்றார், 90 வயது ஆகி போயிட்டுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சென்னையை தூய்மையா வச்சிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை சந்திக்க மறுக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பட ப்ரமோஷனுக்கெல்லாம் போறாரு, கூலி பட ப்ரமோஷனுக்கெல்லாம் போறாரு. முதல்வர் ஒரு பக்கம் போட்டோ ஷூட்டு, இன்னொரு பக்கம் பட ப்ரமோஷனுக்கு துணை முதலமைச்சர் என்று சொல்லிட்டு அங்கெல்லாம் போறதுக்கு நேரம் இருக்குது, ஆனா எங்களை பார்க்க நேரம் இல்லையா அப்படின்னு வாய் கிழிய பேசக்கூடிய திமுகவுக்கு தங்களுடைய முழு எதிர்ப்பை காட்டக்கூடிய இந்த அரசு ஊழியர்கள் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? திமுக தான் ஓட்டு போடுவாங்க, வேற யாருக்காவது ஓட்டு போடுவாங்களா? இத்தனை ஆண்டு காலமா நம்ம ஏமாந்துட்டோம். இவங்களை நாம அதிகாரத்தை விட்டு இறக்கினாதான் நம்மை பற்றியான வலிமை தெரியும். ஆனால் தூய்மை பணியாளர்கள் தானே சென்னை முழுவதும் எவ்வளோ பேர் இருக்க போறாங்க? 1500 பேர். ஒரு குடும்பத்தில் 3 பேர் என்றாலும் கூட ஒரு 4500 ஓட்டு தான். இவங்களா நம்முடைய வெற்றியை தீர்மானிக்க போறாங்க என்ற ஒரு சொற்ப எண்ணிக்கை ஊழியர்கள் என்ற எண்ணத்தினால தானே வந்து திமுக எங்களை மதிக்க மாட்டேங்குது, எங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டேங்குது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டேங்குது. பணி செய்வது எங்களுடைய கடமை இல்லைன்னு சொல்லல, ஆனா நாங்க பணி செய்த பிறகு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகள் கிடைச்சிருக்குதா? அந்த உரிமையை தர வேண்டிய தமிழக அரசாங்கம் தருதா? நாங்க போராடுறோமே, எங்க போராட்டத்தினுடைய வலிமை இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்களா? திமுக எதிராக ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. அப்புறம் என்னத்துக்கு அவங்களே ஆசைப்படுறாங்க. தொடர்ச்சியா திமுக கிட்ட நாம வந்து போராடிக்கிட்டே இருக்கணும்.
துன்பத்தை அனுபவிச்சுட்டே இருக்கணும், அதனால அந்த ஆட்சி வந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு பட்ட கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டு அவங்களே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. கேட்டா ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்துறாங்க. இப்படி அவங்க ஆளுங்க என்ற அடையாளத்துடன் வந்து ஸ்டாலினுக்கு பின்னாடி நின்றுகிட்டு ஓட்டு கேட்பதும், அரசு ஊழியர்கள் என்றாலே திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு துன்பப்பட்டாலும் அரசு ஊழியர்கள் திமுக பின்னாடி பக்கபலமா இருக்கின்ற பொழுது நம்ம பேசி என்ன மாற்றம் வந்துட போகுது? இன்பமும் துன்பமும் பிறத்தர வாரா. அதனால தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய போராட்டத்தை வலிமைப்படுத்துங்க. திமுக அரசாங்கத்துக்கு உங்களுடைய எதிர்ப்பை பயங்கரமாக காட்டுங்க. அந்த பயங்கரம் எப்படி இருக்க வேண்டும்? வாக்கு செலுத்த மாட்டியா திமுகக்கு? வெளிப்படையா சொல்லுங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டதெல்லாம் போதும் ஐயா, இனிமேலும் ஓட்டு போட்டு நாங்க ஏமாற வேண்டிய ஏமாளிகள் நாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லுங்க. திமுக அப்பதான் பதற அடிக்கும். வாக்கு இல்லை என்றால் தான் கீழே இறங்கி வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க, வாக்குறுதி நிறைவேற்றுவாங்க. அதை சொல்ல மாட்டீங்க. ஆனா மைக்கு கிடைச்ச உடனே கடந்த காலத்தில் நாங்கள் பட்ட கஷ்டம் என்ன தெரியுமா? திமுக கடந்த காலத்தில் நாங்கள் வாக்கு சேகரித்தோம் தெரியுமா? திமுக இப்போதும் நாங்கள் தான் ஓட்டு போடுவோம் தெரியுமா? திமுகவுக்கு எங்களை விட்டா வேற யாருங்க? திமுகவை வீடு வீடா கொண்டு சேர்றது நாங்க. இனிமேலும் எங்களுக்கு நல்லது செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் திமுகவுடன் தாங்க இருப்போம். இப்படி திமுக காரங்களா இருக்கிறவங்கள முதல்வர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா பார்க்காம இருப்பது தவறு அப்படின்னு சொல்லிவிட்டு இவன் எட்டினாலும் குத்தனாலும் சரி சிறுபான்மையர் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான் என்பதனால திமுக ஆட்சியில சிறுபான்மைகளை எப்படி கண்டுகொள்ளாம இலவச வாக்கா திமுக பயன்படுத்தி கொண்டிருக்குதோ அதே மாதிரிதான் துப்புரவு பணியாளர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இலவச வாக்காக, அரசு பணியாளர்களையும் இலவச வாக்காகவே திமுக பாக்குது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுடைய கோரிக்கையை திமுக அரசாங்கம் எப்படி நிறைவேற்றும்? ஸோ அதனால ஒருபோதும் நிறைவேற்றாது. திமுகவுக்கு எதிராக கடுமையான முடிவை இந்த அரசு ஊழியர்கள் எடுத்தாதான் திமுக திருந்தும். இந்த முடிவுக்கு இந்த அரசு ஊழியர்களும் துப்புரவு பணியாளர்களும் வராத முன்னாடி அவங்க மீது நாம பாவப்படுறதோ அனுதாபப்படுறதோ தேவையில்லாத ஒண்ணு. இவங்க திமுக ஆட்சியில துன்பம் அணிவிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பேசி என்ன நடக்க போகுது? தேங்கி கிடக்கின்ற இத்தனை டன் குப்பைகளை திமுக அரசாங்கம் இன்னும் நிறைவேற்றாம துப்புரவு பணியாளர்கள் பணியை விட்டுட்டு வரணும் என்று வெயிட் பண்ணுது. ஏன்பா ஒரு பக்கம் குப்பைகளை அகற்றிக்கொண்டே இருங்க, புதிய ஆட்களை களத்துல இறக்குங்க. ஜெயலலிதா மாதிரி குப்பைகள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆட்கள் அள்ளிக்கொண்டே இருக்கட்டும், போராடுறவன் போராடி கொண்டே இருக்கட்டும். புரியுதுங்களா? பணி எந்த விதத்திலும் சரி தடைபடக்கூடாது. ஆனா துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக ஓட்டு போடாம, திமுக எதிராக பேசாம போராட்டம் நடத்தி உரிமையை பெற்றுவிடலாம் என்று நினைச்சாங்கன்னா நிச்சயமா அது நடக்காது. எப்போது திமுக எதிராக நாங்கள் களம் இறங்குவோம், எங்களுக்கு வேலையே கிடைச்சா கூட இத்தனை போராட்டத்துக்கு பிறகுதான் எங்க உரிமையை பெற நேர்ந்தது. நாங்க உரிமையை பெற்று விட்டுருக்கலாம் போராடி, ஆனா எங்களுக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாம் வந்து திமுக ஆட்சியில் சிக்கி சின்னாபனமாக கூடாது. அதனால இந்த ஆட்சி வேண்டாமே வேண்டாமப்பா, நாங்க பட்ட கஷ்டம் போதும்னு சொல்லிவிட்டு வேலையே கிடைச்சாலும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஓட்டு போட்டாதான் இவங்களை பற்றி நாம பேச முடியும், இவங்க மீது அனுதாபப்பட முடியும் என்ற விஷயத்தை சொல்லிட்டு இன்னைக்கு போட்டி அரசாங்கம் நடத்துகின்றார்களாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள். முதல்வர் ஒரு பக்கம் ஆட்சி நடத்துகின்றாராம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, ஆனால் அவர் போடுகின்ற உத்தரவை ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் மதிப்பதே கிடையாதாம். நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். எந்த வழக்கில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் திமுக அரசாங்கமானது 2021 தொடங்குது. இந்த கனவு இல்ல திட்டம் யாருக்குன்னு பார்க்கும்பொழுது சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சிறந்த ஆளுமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக வீடு தருவது. அந்த மாதிரி தான் வந்து திலகவதி ஐபிஎஸ் அவர்களுக்கும் மற்றும் மறைமலை லக்குனார் அவர்களுக்கும் அப்புறம் இங்க சு வெங்கடேசன் இருக்கின்றார் அவர்களுக்கும் வைரமுத்து அவர்களுக்கும் வந்து அண்ணா நகர் பகுதியிலும் சரி செனாப் நகர் பகுதியில வந்து வீடு ஒதுக்கி அரசாங்கமானது உத்தரவிட்டதாம். ஆனா 2024 ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருகின்றார்களாம். என்ன சட்ட திருத்தம் என்று பார்க்கின்ற போது, கனவு இல்ல திட்டத்துல நீங்க வீடு பெற்றிருந்தீர்கள் என்றால் அது வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக கட்டப்படுகின்ற வீடுகள் வந்து ஒதுக்க முடியாது. வீட்டு வசதி திட்டத்துல கொடுக்கின்ற வீட்டுக்கும் கனவு இல்லம் என்ற திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்படுற வீடுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அதனால வீட்டு வசதி வாரியத்திடம் வந்து நீங்க வீடு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துடுறாங்களாம். அதன் காரணமாக கனவு இல்லம் என்ற போர்வையில வழங்கப்பட்ட வீடுகள், சிறந்த ஆளுமைகளுக்கான வீடுகள் கொடுக்கப்படாம புறக்கணிக்கப்பட்டுச்சாம். அதை எதிர்த்து வைரமுத்திலிருந்து பல பேரும் வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்களாம். நீதிமன்றமானது, ஏம்பா முதலமைச்சர் தானேப்பா வீடெல்லாம் ஒதுக்கி கொடுத்தாரு, ஏன் இவங்களுக்கு வீடு கொடுக்கக்கூடாது? அதனால ஏற்கனவே எங்கெல்லாம் இவங்களுக்கு வீடு ஒதுக்கினீங்களோ அங்கேயே வீடு கொடுங்க அப்படின்னு இதே ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் தான் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கின்றாராம். ஸோ இந்த உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிருக்கின்றார்களாம் தமிழக அரசாங்கத்தினுடைய வீட்டு வசதி துறையில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள். இப்போ வீடு கொடுங்க அப்படின்னு நீதியரசர் உத்தரவு போட்டார், ஆனா வீடு தரவே இல்லையா. மீண்டும் வைரமுத்து போன்றவங்கெல்லாம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிடுகின்றார்கள். அந்த தருணத்துல தான் வைரமுத்து போன்றவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீங்க வீடு கொடுக்கணும் என்று உத்தரவிட்டீங்க, ஆனால் தமிழக அரசாங்கமானது மேல்முறையீட்டுக்கு போயிட்டு அங்க வீடு கொடுங்க அப்படின்னு சொன்ன உத்தரவுக்கு தடை உத்தரவு வாங்கி வந்துட்டாங்க, அதனால வீடு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கனவு இல்ல திட்டம் என்ற போது யாருக்கெல்லாம் வீடு தராங்க? சிறந்த ஆளுமைகளுக்கு தராங்க, கவிஞர்களுக்கெல்லாம் தராங்க. இந்த மாதிரி சிறந்த ஆளுமைகளுக்கும் கவிஞர்களுக்கும் வீடு தருவது உணர்வு பூர்வமானது. ஆனா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு உணர்வெல்லாம் கிடையாது, அவங்க அதிகாரத்தின் பேர்ல செயல்படக்கூடியவங்க.
அதனால இங்க முதல்வர் ஸ்டாலினுக்கு இணையாக போட்டி அரசாங்கத்தை நடத்துகின்றார்கள் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள். இந்த மாதிரி நீ என்னடா சொல்றது, நான் என்னடா செய்யறது அப்படின்னு போட்டி அரசாங்கமானது கலைஞர் ஆட்சியில நிச்சயமா இருக்க வாய்ப்பே கிடையாது. பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டார். நான் வந்து முதலமைச்சர், நான் வந்து சிறந்த ஆளுமைகளுக்கும் கவிஞர்களுக்கும் வீடு ஒதுக்குறேன். ஆனா எனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வீட்டு வசதித்துறை மூலமாக உங்களுக்கு வீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போய் தடை உத்தரவு வாங்கிட்டு வராங்கன்னா இங்க ஆட்சியை நடத்துவது யாரு? முதல்வரா இல்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளா? ஸோ முதல்வருடைய அதிகாரமானது பறிக்கப்பட்டு விட்டதா இல்ல பறிபோய் விட்டதா? கலைஞர் இருந்தா இப்படி நடந்திருக்குமா? இங்க ஆட்சியை நடத்துறது ஸ்டாலினா ஐஏஎஸ் ஆபீசர்களா அப்படின்னு நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் வந்து கேட்டிருக்கிறாருங்க. இதற்கு பதிலளிக்க சொல்லி நேற்று 2:15 மணி வரைக்கும் வழக்கை ஒத்தி வச்சாங்க. பிறகு தமிழக அரசாங்கத்தினுடைய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ரவீந்திரன் அவர்கள் வந்து இங்க ஆட்சியை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் நடத்தல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நடத்துகின்றார்கள், ஒற்றை ஆட்சி முறை தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனுதாக்கல் பண்ணாங்களாம். ஆட்சியை யார் நடத்துறது என்ற சந்தேகம் நீதிமன்றம் வரைக்கும் வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தலை தெரியாத கால் தெரியாம நினைச்சவெல்லாம், குறிப்பா தடி எடுத்தவெல்லாம் தண்டல்கார மாதிரி இங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால நீதிமன்றத்துக்கே சந்தேகம் வந்துச்சு. கடைசியில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தாங்க ஆட்சி செய்கிறார் என்று மனுதாக்கல் பண்ணி உறுதிப்படுத்துகிற அளவுக்கு போயிடுச்சு ஆட்சி அதிகாரங்களும் ஆட்சி நிர்வாக சீர்கேடும். இது ஏதோ நீதியரசர் மட்டும் சொல்லிட்டார் நினைக்க வேண்டாம். எடப்பாடி பழனிசாமி கூட அதான் சொல்லுவார். முதலமைச்சராக நாம ஒருத்தர் தான் தேர்ந்தெடுத்தோம், ஆனா முதலமைச்சருடைய மனைவி, முதலமைச்சருடைய மகன், முதலமைச்சருடைய மருமகன், அப்புறம் முதலமைச்சர் மற்றும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியில 5 அதிகார மட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால நீங்க யார்கிட்ட போய் கோரிக்கை வைப்பீங்கன்னே தெரியாது. அதனால இந்த மாதிரி ஆட்சி அதிகாரங்கள் கண்டவங்கிட்ட இருந்தா நாடு உருப்படுமா என்று எடப்பாடி கேட்டார். இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்குது. அதே மாதிரி தொல் திருமாவளவனா இருக்கலாம், இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கலாம், இல்ல காங்கிரஸ் கட்சியா இருக்கலாம், எல்லாருமே வந்து இங்க முதல்வர் மட்டுமே ஆட்சி நடத்துவது கிடையாது. சனாதனத்தில் ஊறி போயிருக்கின்ற அரசு அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. அதனால அவங்க வச்சு தான் சட்டம். அதனால தான் தொல் திருமாவளவன் சொல்லுவாரு, ஐயா கொடியேற்ற விடமாட்டுறாங்க, இது காவல்துறையில் இருக்கக்கூடிய காவி பயங்கரம். முதலமைச்சராக நானே வந்தாலும் சரி இதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆணவ கொலைக்கு எதிராக அதிகாரிகள் செயல்பட மாட்டாங்க, நானே முதலமைச்சர் வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது, முதல்வர் பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி திருமாவளவனும் சொன்னாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போன செல்வ பெருந்தகை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கோபுரத்தின் அருகாமையில் அனுமதிக்கவே இல்லை. அதனால 2000 ஆண்டு கால புறக்கணிப்பு. இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் வந்து சமூக நீதி தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க. முதல்வர் ஒரு பக்கம் உத்தரவு போடுறாரு, அதிகாரிகள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி நடத்துகின்றார்கள். அதனால அதிகாரிகள் திருந்தாத முன்னாடி இந்த ஆட்சிக்கு நல்ல பேர் வராது. ஸோ அதிகாரிகள் செய்கின்ற தவறு முதல்வர் என்னப்பா பண்ணுவார் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளே வந்து இங்க 2 ஆட்சி தான் நடக்குது, ஒரு ஆட்சியில் நடக்கல. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம், அவர் டம்மி தான். ஆனால் அதிகாரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பேச்சை கேட்காம தான் தோண்டித்தனமாக செயல்படுறாங்கோ அப்படின்னு தான் கூட்டணி கட்சிகளும் பேசிச்சு. அதோட போச்சுன்னா எடப்பாடியும் பேசினாரு. இன்னைக்கு நீதிமன்றம் வந்து முதல்வர் ஒரு பொம்மை தான் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி இன்னைக்கு அதிகாரங்கள் யார் கையில் இருக்குது? ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்டயா இல்லை முதலமைச்சர்கிட்டயா? மனு தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் தமிழகத்தினுடைய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ரவீந்திரன் வந்து இல்லை இல்லை முதலமைச்சர்கிட்ட தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணுகின்ற அளவுக்கு இன்னைக்கு ஆட்சியில் குழப்பங்கள் நிலவுகிறது. ஸோ இப்படி இருந்தால் துப்புரவு பணியாளர்களுடைய வாக்குறுதியை எப்படி நிறைவேற்றுறது? முதல்வரே நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட எதுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று தடை உத்தரவு போடுவாங்க பொழுது இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள். ஸோ இந்த அதிகாரத்தை எல்லாம் ஒருமுகப்படுத்தி நான் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன், நான் ஒரு சர்வாதிகாரி தான் அப்படின்றத முதல்வர் நிரூபிப்பாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.